வணக்கம் நண்பர்களே, இது வந்து டிவிஎஸ் ரைடரு. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்டுனா, கஸ்டமர் வண்டி ரைடர் பண்ணுவார். ரைடர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வண்டி திடீர்னு ஆஃப் ஆயிரும். ஆஃப் பண்ணும்போது நம்ம கிளச்சை பிடிச்சாலோ இல்லை செல்ஃப் அழுத்தினாலோ வண்டி ஸ்டார்ட் ஆகாது. மறுபடியும் சாவியை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணால் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ இதில் ஓபிடி கனெக்ட் பண்ணதில் எந்த ஃபால்ட்டும் காட்டலை. ஆனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணோம்னா இந்த ஐஏஜி கண்ட்ரோல் லைட் வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐஏஜி டைப்பு. இந்த பிளிங்கிங் வந்து கட் ஆகலை. இப்போ பாருங்கள், இப்போ நான் ரெண்டு பிரேக்கும் பிடிச்சிருக்கேன், காலில் பிரேக் அழுத்திருக்கேன். இதில் கவுண்டிங் ஆகுது பாருங்கள். ஃபால்ட்டு கோடு 23 காட்டுது. நம்ம இந்த ஐஏஜி கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ ஃப்ரண்ட் பிரேக் பிடிச்சிருக்கேன், செல்ஃப் அழுத்திருக்கேன். அதே மாதிரி பேக்கில் வந்து பிரேக் அழுத்தியிருக்கேன். அப்படியே XL100, இந்த ஜூபிட்டர் அந்த மாதிரி டைப்பு தான் இது. ஃபால்ட்டு கோடு 23 காட்டுது. இதை என்னன்னு பார்ப்போம் நண்பர்களே. இந்த ஐஏஜி கண்ட்ரோலு அந்த ஃபால்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேட்ரி எவ்வளோ இருக்குது, செல் போட்டால் எவ்வளோ ஆம்பியர் இழுக்குது, 10 வோல்ட்டுக்கு கீழே வருதான்னு பார்ப்போம். இதில் வந்து பேட்ரி வீக்காக இருக்குது. இதில் பேட்ரி வீக்காக இருக்குது. இப்போது தொடர்ந்து மாறி மாறி போட்டோம்னா ஒரு 8 வோல்ட்டு கீழே இறங்கிடுது. பேட்டரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஐஏஜி கண்ட்ரோல் யூனிட்டுக்கு நம்ம வந்து வரணும். இந்த வண்டியில் வந்து பேட்ரி தான் கம்ப்ளைண்ட்டு. அதாவது இந்த மேலட்லேருந்து அந்த 3 பேஸ் லைன் வந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா ஐஏஜி தான் போகுது.
ஒரு குறிப்பிட்ட வோல்ட்டை வந்து இந்த பேட்ரி வந்து வாங்கி பேலன்ஸ் பண்ணணும். அதை பண்ணாதனால ஐஏஜி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தடவை ஒரு ஹீட்னு ஒரு வெப்பம் உண்டாகி அப்படியே வந்து ஷார்ட் ஆன மாதிரி உங்களுக்கு வந்து வண்டி டக்குன்னு உடனே ஆஃப் ஆகிடும். இப்போ நம்ம இந்த பேட்ரி புதுசு போட்டாச்சு. இதில் ஐஏஜி கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா இந்த வலதுபுறம் வரும் உங்களுக்கு ரைட் சைடு. இப்போ நார்மலாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த முக்கோண வடிவம் பிளிங்கை ஆஃப் ஆகணும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த முக்கோண வடிவம் வந்து பிளிங்கை ஆஃப் ஆனாலே கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அந்த லைட்டு வந்து உங்களுக்கு எரியல. இப்போ இதுதான் ஃபால்ட்டு இந்த வண்டியில். இதை நம்ம வந்து ரெக்டிஃபைர் பண்ணியாச்சு. Thanks நண்பர்களே. பேனல்லாம் மாட்டிருக்கோம்.